Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், கோச் சஞ்சீவ் பலியா நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு ஒரு ஹிந்தி சேனலுக்கு. ஹிந்தியில் அவர் என்ன பேசினாரு அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். நிறைய பேர் சொல்லி தான் எனக்கு தெரியும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருன்னு. ஸோ யார் யாருக்கு பிடிக்கலையோ அவங்க இங்கேருந்தே போயிடலாம், அப்புறம் புலம்ப வேண்டாம். இப்போ அவர் ஹிந்தியில் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிவிட்டு தமிழ் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கேள்வி, और சார் நை டீம் நை சேலஞ்ச் कैसा लग रहा है அப்படின்னாரு. புது டீமு புது சேலஞ்ச் எப்படி இருக்குது உங்களுக்குன்னு. अच्छा लग रहा है, नई टीम है, मैं पहली बार तमिल में गया हूँ, टीम भी अच्छी बनी है, उम्मीद है कि अच्छे खेलेंगे। ஒரே வார்த்தை சொல்லிட்டார். ஆமாம், நல்லா இருக்குது ஃபீலிங்கு. தமிழ் தலைவாஸ் வந்தது ஃபஸ்ட் டைம் நான் தமிழ் தலைவாஸுக்கு வந்திருக்கேன். புது டீமு, அந்த டீம் ரொம்ப நல்லா செட் ஆகிருக்கு, நம்பிக்கை இருக்குது எனக்கு, நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னாரு. இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைன்னா வர வியூஸில் சுத்தமாக இவ்வளோ வீடியோ போட முடியாது. 5000 பேர் பார்த்தா ஒரு டாலர் ஒரு 80 ரூபா தான் வரும். அதை வச்சுட்டு எப்படி இவ்வளோ வீடியோ போட முடியும்னு நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒர்க் லோடு இருக்குது. ரைட், பழனிசாமிங்கிற ஒரு 40 ருபீஸும் தெல்லைநாதன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணார். Thank you so much Thillainathan and Palanisamy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது கேள்வி, ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணீங்க, ரிட்டன்ஷன் நல்லா தான் இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னால், ரைடர் தான் எங்களுக்கு தேவைப்பட்டது. லெஃப்ட் ரைடர் ஆல்ரெடி இருக்காங்க, ரைட் ரைடர் தேவைப்பட்டது. எங்கள் பிளானிங்கே அதுதான், 2 ரைடர் வேணும். அர்ஜுன் அண்ட் பவன் எடுத்தோம், 2 பேருமே ரைட் ரைடர், வெரி ஹாப்பி அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், கவர்ஸுக்கு என்ன பிளான் சொல்லுங்கள். இப்போது சொன்னால், முதலே கவர் இருக்குது எங்கிட்ட, ரோனக் அண்ட் அஷிஷ் இருக்காங்க, டிஃபென்ஸ் ஆல்ரெடி செட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் 2 NYP வேறு இருக்காங்க, அதில் ஒருத்தர் ரைட் கவர் இருக்கார். எங்ககிட்ட லெஃப்ட் கவரும் NYP இருக்காங்க, 2 கார்னர் 2 ரைடர் எடுத்தோம் வேறு ஆப்ஷனில். ஸோ I am happy அப்படின்னாரு கவரை பற்றி. பவன் ஷெராவதி இவ்வளோ சீப்பாக கிடைப்பார் நீங்கள் நினச்சிக்கலான்னு சொன்னார். ஆப்ஷனில் டைம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆப்ஷன் எந்த பக்கம் வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். நம்ம ஒன்று யோசிச்சுட்டு போவோம், அது அங்கே போனால் அங்கே இன்னொரு விஷயம், உங்கள் வேறு ஏதாவது நடக்கும். அர்ஜுன் அண்ட் பவன் நல்ல ப்ரைஸுக்கு எங்களுக்கு கிடைச்சாங்க, ஹாப்பி ஃபார் that. 2 பேருமே நல்ல ப்ரைஸில் தான் எங்களுக்கு கிடைச்சாங்கன்னாரு. அர்ஜுன் தேஷ்வால் ஏன் எடுத்தீங்க, பவன் ஷெராவத் தான் ஆல்ரெடி எடுத்துட்டீங்களே. 2 பேருமே அவங்கவுங்க டீமுக்கு பெரிய பெரிய ரைடர், மெயின் ரைடரு, தெலுங்கு டைட்டன்ஸ் ஆகட்டும் ஜெய்ப்பூர் ஆகட்டும், என்ன இன்டென்ஷனில் இந்த 2 பேரும் எடுத்தீங்க? அர்ஜுன் சார் எடுத்ததுக்கு என்ன காரணம்? உங்கள் கூட விளையாடி இருந்தாரே அதுதான் காரணமா நைஸாக கேட்டார். அப்படிலாம் இல்லை, என் கூட விளையாண்டதெல்லாம் காரணம் இல்லை, டீமுக்கு ரைடர் கண்டிப்பாக வேணும். அண்ட் பவன் is an ஆல்ரவுண்டராக தான் நான் பார்க்குறேன். அவர் எங்கே வேணாலும் விளையாட முடியும், கவர்லேயோ கார்னர்லேயோ எங்கே அமிச்சாரோ அவரால் விளையாட முடியும், டிஃபென்ஸு பண்ண முடியும். அந்த மாதிரி பிளேயர் ஒரு டீமில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஒரு பெரிய அசட்டு.
அதனால தான் பவன் எடுத்தோம். அவர் டீமில் டிஃபெண்ட் தேவைப்படும் போது தேவைப்பட்டால் டிஃபென்ஸ் பண்ணுவார், ரைடு தேவைப்பட்டால் ரைடு பண்ணுவார். கவர் ப்ளே பண்ணுன்னா கவர் பிளேயர் எங்கே இருக்கிற பிளேயர் இப்போ இன்ஜுரி ஆனால் அவர் கவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். எல்லா பேசஸும் கவர் பண்ணக்கூடிய ஒரே ஆள் பவன் ஷெராவத் தான். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார் அவர் ஹோல் டீமுக்கு. And Arjun purely as a raider தான் விளையாட போகிறார். எங்களுக்கு எப்படி ஒரு ரைடர் வேணும், மெயின் ரைடர் அர்ஜுன் தேஷ்வால். நாங்கள் அதனால் மெயின் ரைடராக கன்சிடர் பண்ணி தான் எடுத்தோம். ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் ஜாப். இவருக்கு வேறு வேலை, பவனுக்கு வேறு வேலை, அர்ஜுனுக்கு வேறு வேலை. ஆன் that specific day 40 நிமிஷத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்க போனால் அர்ஜுன் பாயிண்ட் வந்தால் பவன் டிஃபென்ஸ் பண்ணுவார், இல்லையா அர்ஜுன் பாயிண்ட் வரலையா பவன் ரைடே நிறைய எடுப்பார். அது டீமுக்கு என்ன தேவைப்படுதோ அது 100% ரெண்டு பேருமே கொடுப்பாங்க அப்படின்னு டிப்ளமேட்டிக்காக சொல்லிட்டார். ரைட், அடுத்த கேள்வி ஃபேன்ஸுக்கு வாண்ட்ஸ் டு நோ, ஃபேன்ஸு கேட்டுகிட்டே இருக்காங்க, யார் உங்களுக்கு மெயின் ரைடர்? திருப்பி அதே கேள்வியை வேறு விதமாக கேட்டார், பவனா அர்ஜுனான்னு. எப்படியாவது இவரை கோத்து விடணும் அப்படின்னு. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டீங்க பவன் ஷெராவத் ஆல்ரவுண்டர் ஆல்ரவுண்டர்னு, அப்போ அர்ஜுன் தான் உங்களுக்கு மெயின் ரைடரான்னு கேட்டார். அது டீம் சுச்சுவேஷன் மேட்ச் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி மாறும். அர்ஜுன் நல்லா விளையாண்டார்னா அர்ஜுன் மெயின் ரைடர், பவன் நல்லா விளையாண்டார்னா பவன் மெயின் ரைடர். அது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி மாறும் அப்படின்னாரு. அதுவும் ஒரு டிப்ளமேட்டிக் ஆன்சர் தான். நரேந்தர் வேறு இருக்கார். நரேந்தர் பாயிண்ட் கொண்டு வந்தாருன்னா அவர் மெயின் ரைடர் ஆகிடுவார். எங்கிட்ட 3 ரைடர் இருக்காங்க மொத்தம். நரேந்தர் நல்லா விளையாண்டாருன்னா அர்ஜுனன் பவனை விட நரேந்தருக்கு நிறைய ரைடு கொடுப்போம். பவன் அவுட் ஆகிட்டாருன்னா நரேந்திரன் அர்ஜுன் பார்த்துப்பாங்க. அர்ஜுன் அவுட் ஆகிட்டாருன்னா நரேந்திரன் பவன் பார்த்துப்பாங்க. இது மாதிரி காம்பினேஷன் டீமில் 2-3 ரைடர் இருக்கிறது கண்டிப்பாக வேணும், மஸ்ட்டு. 5 ரைடர் 5 டிஃபெண்டர் இருந்தால் நரேந்திரன் அனுப்புவோம், நரேந்திரன் நிப்போன்னு. 7 டிஃபெண்டர் இருந்தால் ஒரு பிளேயர் அனுப்புவோம், 3 டிஃபெண்டர் தான் இருந்தால் ஒருத்தர் அனுப்புவோம். டிஃபெண்டர் எதிர் டீமில் எந்த மாதிரி சுச்சுவேஷன் பொறுத்து தான் நாங்கள் எந்த பிளேயரை main raider, second raider, third raider situation தகுந்த மாதிரி போவாங்க. அண்ட் டீமுக்கு எது தேவையோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னாரு. அர்ஜுன் அண்ட் பவன் ஷெராவத்தை பற்றி பேசிட்டோம். ஆனால் பிகே லெவலில் பெஸ்ட் ரைடர் மொயின் ஷஃபாகி தானே, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாரு. 4 ரைடர் இருக்கிறது நல்லது தான். மொயின் ஷஃபாகி எப்படி யூட்டிலைஸ் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுவோம். திருப்பி அதே தான் சொன்னார் அவர். தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு மேட்டில் நிறைய சான்ஸ் கொடுப்போம். எல்லா 4 ரைடரும் ஒரே நேரத்தில் விளையாட முடியாது, பட் தேவைப்படும் போது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அவங்கள வெளில உட்கார வச்சுட்டு நல்லா விளையாடுறாங்களோ உள்ளே அனுப்புவோம். They will sit out யார் சரியாக விளையாடலையோ. அண்ட் எல்லா பிளேயருக்கும் அதே தான் அப்ளைஸ் ஆகுது. நாம் சே நஹி கேல்தே ஹம், காம் சே கேல்தே ஹம் அப்படின்றார். ஆமாம், பேரை வச்சு நாங்கள் விளையாடலை, கேமை வச்சு தான் விளையாடுவோம், பர்ஃபார்மன்ஸ் தான் மேட்டர்ஸு. அர்ஜுன் 4-5 சீசனாக என் கூடயே இருந்தார் என்பதுக்காகலாம் நாங்கள் அவரை மேட்ச் எடுக்கலை. அதுக்காக அவரை தான் மெயின் ரைடர் அனுப்பலாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எல்லாரும் நிறைய நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், அதுதான் டீம் கேம். கபடியே டீம் கேம் தான். நீங்களாம் நான் 4-5 வருஷம் என் கூட இருந்ததுனால அவருக்கு தான் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க, அது தப்பான எண்ணம்னாரு. கேட்டார் கோச், நீங்கள் one of the most successful coach பிகேல 2 வாட்டி ட்ராஃபி ஜெயிச்சிங்க.
நிறைய வாட்டி டீமை வந்து பிளே ஆஃப்க்கு கொண்டு போனீங்க. இப்போ புது சேலஞ்சு, தமிழ் தலைவாஸ் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதே கிடையாது. ஹரியானாவும் அப்படி தான் இருந்தது. ஆனால் போன வாட்டி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. உங்களோட கோல் என்ன, இந்த வாட்டி என்ன பண்ண போகிறீங்க தமிழ் தலைவாஸை அப்படின்னு கேட்டார். சொன்னார், ஃபஸ்ட்டு எய்ம் வந்து ரீச் பிளே ஆஃப் will அதுக்கப்புறம் அக்கார்டிங்லி பிளான் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பிளே ஆஃப் போனால் தான் நாங்கள் ட்ராஃபியை ஜெயிக்க முடியும். பிளே ஆஃப் போகாமல் ட்ராஃபி ஜெயிக்க முடியாது. ஃபஸ்ட்டு பிளே ஆஃபுக்கு போயிட்டு அப்புறம் உட்காந்து பிளான் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம் என்ன பண்ணக்கூடாதுன்னு. தமிழ் தலைவாஸ் லாஸ்ட் 2 சீசனாக சரியாகவே விளையாடலை, பிளே ஆஃப்க்கு போகல. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் பிளே ஆஃப் போயிட்டு அண்ட் எல்லா பிளேயரும் சக்ஸஸ்ஃபுல்லாக விளையாடுவாங்க. பிளே ஆஃப் போனதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ்குமாரும் உன்னோட அசிஸ்டன்ட் கோச்சாக தான் இருந்தார் ஜெய்ப்பூரில். உங்களோட காம்பினேஷனு அண்ட் கோஆர்டினேஷன் எப்படி இருக்கும் அது கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. நாங்கள் 2 பேருமே நிறையா விளையாடிருக்கோம் ஒன்றாவே. நிறையா ரயில்வேஸுக்கும் விளையாடிருக்கோம். நேஷ்னல் ரயில்வே டீம் சார்பாக நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் நாங்கள் ஒன்றா விளையாடிருக்கோம். அவர் டிஃபெண்டரு, நான் ரைடரு. அவர் என் கூட வந்து ஜெய்ப்பூர்லேயும் இருந்தார். அண்ட் இப்போ சென்னை டீமுக்கு வந்தேன், அவர் சென்னை டீமுக்கும் வந்துட்டார். நான் தான் அவர் அசிஸ்டன்ட் கோச்சாக வேணும்னு எடுத்துக்கிட்டேன். எங்களோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அமரி ஜோடி அச்சி ஹே அப்படின்னாரு. ஆமாம், எங்களோட ஜோடி ரொம்ப நல்லாயிருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா எலிவேட் ஆகும் பிளேயர்கிட்ட இருந்து. அதனால தான் எங்களோட இது ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறோம் ஒன்றா, நானும் சுரேஷும் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார் திருப்பி அர்ஜுன் தேஷ்வால்ட்டு சுற்றி சுற்றி அங்கே வந்துட்டார். அர்ஜுன் தேஷ்வால் வந்து யூ மும்பையில் நீங்கள் இருக்கும்போது அங்கேயும் உங்களுக்கு கீழே தான் விளையாண்டார், ஜெய்ப்பூர்லேயும் உங்களுக்கு கீழே தான் விளையாண்டார், இப்போ தமிழ் தலைவாசும் உங்களுக்கு கீழே தான் விளையாட போகிறாரு, அதை பற்றி சொல்லுங்கள் டக்குன்ட்டு கேட்டார். அவர் சொன்னார், கடந்த 5 வருஷமாக என்னோட கோச்சிங்கில் தான் அவர் விளையாடிட்டு இருக்காரு. பவன் கூட என்னோட கோச்சிங்கில் விளையாடி இருக்காருன்னாரு. ஆமாம், எனக்கு 2 பேருமே என் கோச்சிங்கில் விளையாடி இருக்காங்க. 2 பேருமே ரொம்ப நல்ல பிளேயரு. தெரியும், பவன் ஷெராவத்தும் ரொம்ப நல்ல பிளேயரு, அச்சா இன்சான் பி ஹே அப்படின்னாரு. அவர் நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ. அர்ஜுன் அதே மாதிரி தான் நல்ல பிளேயர், அச்சா இன்சான் பி ஹே, அவரும் நல்ல பிளேயர், நல்ல human being. And I am very happy 2 பேரும் ஒரே டீமில் என்கிட்ட வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்கிட்ட ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி மேட்டில் இறக்குவோம். ஒரு கிவன் டைமில் யாராவது ஒரு ரைடர் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கணும், அப்போ தான் மேட்ச் ஜெயிக்க முடியும் அப்படின்னாரு. இன்னும் நிறையா கேள்வி கேட்டார். மிட் சீசனில் எங்கே பார்க்குறீங்க நீங்கள், 11 மேட்சுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ பாயிண்டில் இருப்பீங்கன்னு ஜோசியம் கேட்குற மாதிரி அவர் கேட்டார் ஆங்கர். அதுக்கு அவர் பதில் சொன்னார். ஸோ வேறு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி, டிஃபென்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், யார் மெயின் டிஃபெண்டர், யார் கவரு, கார்னர் எல்லாத்துக்கும் அவர் பதில் சொன்னார். யார் ஆல்ரவுண்டர், மொயின் ஷாபாய்க்கோட ரோல் என்ன, நிதிஷ்குமார் ரோல் என்ன, ரோனக் இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க, இமான்ஷுவை எப்படி யூஸ் பண்ண போகிறேன், இப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. சரி, அதுக்கெல்லாம் பதிலுங்க அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். ஆமாம், அதுக்கு தான் இந்த கேள்விக்கு பதிலாக அடுத்த பார்ட்டில் வரும். ஏன்னா இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. ஓகே, பொறி பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe சந்திங்க. Thank you so much.